தமிழர்களை சாராயம் குடிப்பவர்களாக மாற்றுவதே குல தெய்வங்கள்தான் என தமிழ்நாடு ஆளுநர் rn ravi பேசியதாக செய்திகள் வெளியாகின. இது குறித்து ஆளுநர் மாளிகை பரபரப்பான விளக்கம் ஒன்றை அளித்துள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சில தினங்கள் முன்பு சாராய சாவுகளுக்கு அடிப்படை காரணமாக குலதெய்வ, நாட்டார் தெய்வ, கிராம கோவில் திருவிழாக்களை தடை செய்ய வேண்டும் என ஆளுநர் ரவி கூறியதாக சில ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டன. இந்த விஷயத்தில் இது போன்ற செய்திகளை ஆளுநர் மாளிகை முற்றிலுமாக மறுப்பதோடு தவறான நோக்கத்துடன் பரப்பப்படும் போலி செய்திகளால் பொதுமக்களை தவறாக வழிநடத்தும் இந்த செயலை வன்மையாக கண்டிப்பதாக ஆளுநர் மாளிகை விளக்கம் அளித்துள்ளது. ஆளுநர் மாளிகை இது குறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், இது போன்ற தவறான தகவல்களை பரப்பும் செயல் மாநிலத்தின் மிக உயரிய பதவி வகிப்பவரின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் பொதுமக்களை தவறாக வழிநடத்துகிறதும் மற்றும் அமைதியின்மையை உருவாக்குகிறது என ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. இந்த போலியான தகவல்களை பரப்பியவர்கள் பற்றி முழுமையாக விசாரணை நடத்தி உரிய சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு தமிழ்நாடு ஆளுநர் மாளிகை காவல்துறையில் முறையான புகார் ஒன்றையும் அளித்துள்ளது. இந்த பிரச்சனையை உடனடியாக எங்களின் கவனத்திற்கு கொண்டு வந்ததற்காக பொதுமக்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று ஆளுநர் மாளிகை தகவல் வெளியிட்டுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.